Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன ஸ்டாண்ட்லாம் அவைலபிளாக இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த ஸ்டாண்டை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்க போகிறோம். மாடியை வீணாக்காமல் நம்ம செடி வளர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு ஸ்டாண்ட் நம்மளுக்கு தேவைங்க. அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக வந்து இதே மாதிரி பெயிண்ட் பண்ணியிருக்குங்க. நான் முன்னாடியே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து மாடியில் நம்ம செடி வைக்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதே மாதிரி பெயிண்ட் பண்ணிவிடுங்க. பெயிண்ட் பண்ணாமல் இருக்காதிங்க. இதை டேம் ப்ரூஃப் அப்படி சொல்லுவாங்க. நம்ம இதேமாதிரி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக வந்து பெயிண்ட் பண்ணுங்க அப்படின்னு. இதேமாதிரி பெயிண்ட் பண்ணிட்டா பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். இதேமாதிரி நான் ஃபுல்லாக எப்படி பெயிண்ட் பண்ணலான்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம் டீட்டெயிலாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டோட டைப்லாம் நம்ம பார்ப்போம். நம்மள்ட்ட இந்த ஸ்டாண்ட்லாம் அவைலபிளாக இருக்குங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து UPVC பைப்பால் செய்யப்பட்ட ஸ்டாண்டுங்க. இந்த ஜாயின்ஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஜாயின்ஸ் வாங்கி நீங்களே ஸ்டாண்டு பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டு வந்து 20 இன்ச்சு நீட்டு இருக்குங்க, 10 இன்ச்சு அகலம் இருக்குங்க. இதை நம்ம மாடியில் ஏதோ சின்ன பிளான்ட் வைக்க போகிறோம், ஒரு 12 கிராஸ் 12 ஒரே ஒரு பிளான்ட்டை மட்டும் வைக்க போகிறோம் அப்படின்னா இதே மாதிரி ஒரு ட்ரைன் செல்லை மேலே போட்டுட்டு நம்ம தாராளமாக இதில் வச்சுக்கலாங்க. அது இல்லாமல் இன்னும் என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம பெட்ரூமில் சின்னதாக ஒரு கச்சிதமாக இதே மாதிரி ஒரு ஸ்டாண்டு பண்ணிவிட்டு இதில் வந்து ஸ்னேக் பிளான்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம வைக்கலாங்க. அது வந்து ஆக்சிஜன் பியூரிஃபையர் தான். ஸோ அதேமாரி பிளான்ட்டை நம்ம பெட்ரூமில் கூட வைக்கவும் இதை பயன்படுத்திக்கலாம். இல்லை சின்னதாக நம்ம மாடியில் வைக்கவும் இதை பயன்படுத்திக்கலாம். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 20க்கு 10ங்க. இது ஃபஸ்ட்டு மாடலுங்க. அடுத்த மாடல் பார்ப்போம். இதில் வந்து இன்னொரு ட்ரைன் செல் சேர்த்தா எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 40க்கு 10. இப்போ இது பார்த்தீங்கன்னா 40க்கு 10க்குள்ள ஸ்டாண்டுங்க. இதில் வந்து 2 ட்ரைன் செல் போடுற அளவுக்கு நம்மளுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. கரெக்டாக 2 ட்ரைன் செல் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இதேமாதிரி ட்ரைன் செல் யூஸ் பண்ணும்போது இதில் ஒரு ஜாயின்ஸ் இருக்கும். இந்த ஜாயின்ஸில் வச்சு கரெக்டாக லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா லாக் ஆகிடும். இங்கே பாருங்கள், இது வந்து 2 ட்ரைன் செல் அளவுக்கு நம்ம போடலாம். இந்த சைஸில் வந்து ஒரு 12 கிராஸ் 12 க்ரோ பேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வைக்கலாங்க. இங்கே 1 2 3 வைக்கலாங்க. இதே நீங்கள் 15 கிராஸ் 15 வைக்கிறீங்க அப்படின்னா 2 வைக்கலாம். 15 கிராஸ் 12 வைக்கிறீங்க அப்படின்னா அதுவுமே 2 வைக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 15 கிராஸ் வைக்கும்போது கொஞ்சோண்டு வெளில வந்து வர மாதிரி இருக்கும். பட்டை நம்ம சமாளிச்சுக்கலாம், வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக வேணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு அடுத்த மாடல் இருக்குது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே அடுத்த மாடல் ஒரு 5 அடிக்கு ஸ்டாண்டு வேணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு ஸ்டாண்ட் இருக்குங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 அடி நீட்டு இருக்குங்க. இது வந்து மூணாவது மாடலுங்க. இதில் வந்து 3 ட்ரைன் செல் அளவுக்கு நம்மளால் போட முடியுங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னா போக முடியும். அதுமாரி நம்ம கஸ்டமைஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு வச்சுருக்கோம்ல. இதில் இன்னும் கொஞ்சம் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹைட்டு கேட்பாங்க. 9 இன்ச்சு எனக்கு ஹைட்டு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அதேமாரி ஹைட்டும் நம்ம பண்ணி தரோங்க. எல்லாமே கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். அப்படி 9 இன்ச்சு அளவுக்கு ஹைட் வேணுனாலும் நம்ம வச்சுக்கலாம். இது வந்து மூணாவது மாடல்.
இது வந்து 4வது மாடலுங்க. இது என்ன சைஸு அப்படின்னா 20க்கு 40ங்க. அதாவது 2 2 4 ட்ரைன் செல் அளவு நம்மளால் போட முடியுங்க. இதில் வந்து தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா 20 இன்ச்சு உங்களுக்கு அகலம் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து 18x9 வச்சுக்கலாம், 24x9 நீங்கள் வச்சுக்கலாங்க. இதில் இதனால் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இதில் வந்து 18x18 grow bag இதில் வந்து தாராளமாக வைக்கணும்னா 2 வச்சுக்கலாங்க. இந்த பக்கமும் வந்து வெளியில் வராது. ஏன்னா இந்த ட்ரைன் செல்லுக்குள்ளேயே அது அடங்கிடும். ஏன்னா 4 ட்ரைன் செல் அளவுக்கு நம்ம போட்டிருக்கோம். அகலமும் அதிகம். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 20க்கு 40 அகலம் இருக்குங்க. இதோட ஹைட்டும் வேணாலும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து அடுத்த மாடல். இது வந்து 5வது மாடலுங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சு வந்து நீட்டு இருக்கும், 20 இன்ச்சு அகலம் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா 18x18, 15x15, கீரை பேகு எல்லாமே வச்சுக்கலாம். கொஞ்சம் நீட்டாகவே இருக்கும். ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 5 அடி நீட்டு இருக்குங்க. 5 அடி நீட்டு இருக்கும். இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 2 4 6 ட்ரைன் செல் அளவுக்கு நம்மளுக்கு இதில் போடலாங்க. ட்ரைன் செல்லை நீங்கள் எப்படி வேணால் லாக் பண்ணிக்கலாங்க. இப்போ நிறைய பேர்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ட்ரைன் செல் வீட்டிலே இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டாண்டே இல்லாமல் ட்ரைன் செல் மட்டும் போட்டு இந்த பேக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படி வச்சுருக்கவங்க நம்ம ட்ரைன் செல் இல்லாமலே ஸ்டாண்டு தரோங்க. ட்ரைன் செல் இல்லாமல் நீங்கள் பழைய ட்ரைன் செல் அப்படியே தூக்கி போட்டுக்கலாம். போட்டு ஸ்டாண்டை வச்சுட்டு மேலே வச்சுக்கலாம். இப்போ லோக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைன் செல் நம்ம இங்கேருந்து போர்ட்டர் மூலியமாக அனுப்பலாம். அது வெளியூருக்கெல்லாம் நம்ம அனுப்பினா இதோட காஸ்ட் அதிகமாக வரும். இதோட ட்ரைன் செல் காஸ்ட்டை விட கொரியர் காஸ்ட் அதிகமாக வரும். அதனால் லோக்கலோட நர்சரியில நீங்கள் வாங்கிக்கலாம். ட்ரைன் செல் மட்டும், ஸ்டாண்டு மட்டும் இங்கேருந்து நம்ம கொரியரில் அனுப்பலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீரை மாதிரி பேகு, அப்புறம் வெஜிடபிள்ஸ் போடுவோம்ல, வெண்டைக்காய், கத்திரிக்காய், கொத்தரங்காய் அதுமாரி போடுவோம். அதுமாரி பேக்கெல்லாம் இதில் வச்சுக்கலாம். ட்ரீக்கு இதை பயன்படுத்தாதீங்க. ட்ரீக்கு செப்பரேட்டாக ஸ்டாண்ட் இருக்குது. இதில் வந்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா 20 இருக்குது, இந்த பக்கம் 20 இருக்கும். இதில் வந்து 1, இதில் 1, இதில் 1, அதுமாதிரி 3 வச்சுக்கலாங்க. 18x18 வச்சிங்கன்னா அப்படின்னா வெஜிடபிள்ஸ்க்கு பயன்படுத்திக்கலாம், கொடி காய்கறிகள் போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ட்ரீக்கு செப்பரேட்டாக அடுத்த ஸ்டாண்ட் பார்க்க போகிறோம். அதுதான் 6வது ஸ்டாண்ட். வாங்க பார்க்கலாம். நான் எதில் உட்காந்துருக்கேன்னா அதில் தான் உட்காந்துருக்கேன். இங்கே பாருங்கள், நிறைய பேர் வெயிட் தாங்குமா அப்படின்னு கேட்டுகிட்டு இருப்பீங்க. சூப்பராக தாங்கும். இதில் நான் உட்காந்துருக்கேன். இது வந்து ட்ரீ ஸ்டாண்டுங்க. இங்க பாருங்கள், இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரீக்காகவே நம்ம செப்பரேட்டாக பண்ணியிருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ, 200 கிலோ, இல்லை 300 கிலோ அளவு கூட நீங்கள் இதில் மெட்டீரியலை வைக்கலாம். அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதெல்லாம் நிறைய வாட்டி நான் இதில் ஏரியும் காட்டியிருப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட் அப்படின்னா இந்த ஸ்டாண்டு ட்ரீ ஸ்டாண்டுங்க. இது நம்ம செப்பரேட்டாக பண்ணி தரோம். இது வந்து பார்த்திங்கன்னா 20க்கு 20 சைஸுங்க. அதாவது 2 ட்ரைன் செல் வந்து இதில் நம்ம போட முடியும். இந்த மாதிரி 2 ட்ரைன் செல் வந்து நம்ம போடலாம். போட்டு இதுக்கு மேலே அழகாக நம்ம தனித்தனியாக போட்டு எடுத்து வச்சிடலாம். நிறைய பேர் இதை வாங்குறாங்க. இது வந்து 7வது மாடல். இது வந்து 7வது மாடலுங்க.
இப்போ இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சுருக்கோம். 2 அடுக்கு ஸ்டெப்ஸு. நீட்டு வந்து பார்த்திங்கன்னா 40 இன்ச்சு அகலம். இது அடியில் வந்து 20 இருக்கும், மேலே வந்து 10 இருக்குங்க. இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்டோர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், அவுட்டோர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம குழு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். இதிலே 3 அடுக்கு கூட இருக்குது, அதுவும் நம்ம அடுத்தது நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து 12 கிராஸ் 12 பார்த்திங்கன்னா ஒரு 3 க்ரோ பேக் நம்ம தாராளமாக வச்சுக்கலாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இந்த பக்கம் வந்து போகும்போது கொஞ்சம் இடிக்கும். நம்ம ட்ரைன் செல்லையும் இந்த இடத்துல போடும்போது கொஞ்சம் கட் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். கீழே வந்து நம்ம பாட்டு வச்சுக்கலாங்க. நம்ம அழகாக வந்து பாட்டெல்லாம் வச்சுருப்போம், சின்ன சின்ன பாட்டு வச்சுருப்போம்ல, அந்த பாட்டை வந்து இங்கே அடியில் வச்சுட்டு மேலே க்ரோ பேக் வச்சுக்கலாம். இதை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இது விரும்பி கேட்குறாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த குரோட்டன்ஸ்லாம் வச்சுருப்பாங்களே, அதே மாதிரிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ்க்கு இது சூட்டபிள் இல்லைங்க. வெஜிடபிள்ஸ்க்கு மேலே மட்டும் தான் வைக்க முடியும், கீழே வைக்க முடியாது. சப்போஸ் நீங்கள் எப்படி வச்சுக்கலாம்னா மேலே மட்டும் வெஜிடபிள்ஸ் வைக்க போகிறீங்க, கீழே வந்து ஏதோ ஒரு குரோட்டன்ஸ் வைக்க போகிறீங்க, ஏதோ பூச்செடி வைக்க போகிறீங்க, மேரிகோல்டு வைக்க போகிறீங்க, அதே மாதிரி அந்த அடியில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 2 லேயர் ஸ்டெப் ஸ்டாண்டுங்க. இதுலேயே 3 லேயர் இருக்குது. அடுத்து நம்ம 3 லேயரை பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா 3 லேயர் ஸ்டெப் ஸ்டாண்டுங்க. இதில் வந்து 3 அடுக்கு வருங்க. கீழே ஒன்று, மேலே ஒன்று, அதுக்கு மேலே ஒன்று, 3 அடுக்கு வருங்க. இப்போ கீழே 2 அடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய வந்து பாட்டு மாதிரி வச்சுக்கலாம். மேலே வந்து நம்ம க்ரோ பேக் மாதிரி வச்சுக்கலாம். இல்லை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ரோ பேக் மாதிரியும் வைக்காமல் நிறைய வந்து இதே மாதிரி அழகாக நம்ம பாட்டு மாதிரி கூட வச்சுக்கலாங்க. சின்ன சின்ன பாட்டு வச்சோம்னா நல்லா அழகாகவே இருக்கும். கொலு வைக்கிறதுக்கு கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாங்க. இன்டோர்லேயே வச்சுக்கலாம். கொலு வைக்கிறதுக்கு இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சூப்பரான பிளான்டர் பாக்ஸுங்க. நம்ம தான் இந்த மாடல் முதல் முறையாக நம்ம செஞ்சுருக்கோம். இது மாடல் வந்து பார்த்திங்கன்னா அடியில் நீங்கள் கிட்டத்தட்ட 9 இன்ச்சு ஹைட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் கீழே நீங்கள் அழகாக கூட்டி பெருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஏதுவாக இருக்குங்க. இப்போ நான் திருப்பி போட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 இன்ச்சு நம்ம ஹைட்டு கொடுத்துருக்கோம். கீழே வந்து நம்ம கூட்டுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியல் என்ன மெட்டீரியல் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஜியோ ஃபேப்ரிக் கிளாத்தில் பண்ணியிருக்கோம். யாரும் இது வரைக்கும் இதில் பண்ணலைங்க, நம்ம பண்ணியிருக்கோம். ஹைட்டாக வச்சு செட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து கஸ்டமைஸும் நம்ம பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 வேக்கு பதில் 4 வே போட்டு விட்டோம் அப்படின்னா மேலே இதில் ஒரு பந்தல் மாதிரி போட்டுட்டு பாவக்காய், அதுக்கப்புறம் சின்ன சின்ன கொடி காய்கறிகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம ஏற்றி விட்டு நம்ம பறிச்சிக்கலாம். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா 40 இன்ச்சு நீளம் இருக்கும், 20 இன்ச்சு அகலம் இருக்குங்க. நம்மளே கஸ்டமைஸ் பண்ணது. ட்ரைன் செல் போட்டோம், ட்ரைன் செல்லுக்கு மேலே இது போட்டாச்சு. அதனால் இதுலேருந்து மண்ணு கூட நம்ம வெளில வராது. மழை பெஞ்சால் கூட கவலையே கிடையாது, மண்புழுக்கள் வெளிலே போகாது. அழகாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் கொடி காய்கறிலாம் போட்டோம்னா பிரமாதமாக வரும். அதுக்காக இந்த பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோங்க. ஆடிப்பட்டத்துக்கு வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டாண்டு நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்டாண்டை நம்ம கொரியர் மூலியமாக வெளியூர்களுக்கு அனுப்புகிறோங்க. நம்ம சென்னையில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளியூர்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்புகிறோம். கொரியர் மூலியமாக எப்படி அனுப்புகிறோம் அப்படின்னா இந்த ஸ்டாண்டை வந்து பீஸ் பீஸாக தான் அனுப்புவோம். ஃபுல்லாக நம்ம அசம்பிள் பண்ணி அனுப்ப முடியாது. இங்கே 1, இங்கே 1, இங்கே 2, இங்கே 2 அதுமாரி போட்டோம் அப்படின்னா இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதுமாரி ஃபுல்லாகவே நம்பர் போட்டு நம்ம அனுப்பிச்சிருவோம் கொரியரில். நீங்கள் எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலே ட்ரைன் மேட் இருக்குது. அந்த ட்ரைன் மேட் வந்து போட்டு தான் நம்ம செடி வைக்கணும். அந்த ட்ரைன் மேட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரைன் மேட் காஸ்ட்டை விட கொரியர் காஸ்ட் அதிகமாகுது. அதனால் ட்ரைன் மேட் நம்ம மேக்ஸிமம் அனுப்புறதில்ல. நீங்கள் அங்கேயே லோக்கல் நர்சரியில் நீங்கள் வாங்கி அது மேலே போட்டுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் பழசு வச்சுருப்பீங்கல்ல, நிறைய நீங்கள் ட்ரைன் மேட் போட்டு செடி வச்சுருப்பீங்க, அதையே நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம், இது மேலே போட்டுக்கலாம். அதனால் ட்ரைன் மேட் வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாண்டு கொரியர் மூலியமாக அனுப்புகிறோம். இப்போ வந்து லோக்கல் சென்னையில் நம்ம எப்படி அனுப்புகிறோம் அப்படின்னா நிறைய ஆன்லைனில் இந்த கார் மாரி புக் பண்ணி போர்ட்டர் மாதிரி புக் பண்ணி நம்ம அனுப்புகிறோம். அதில் அனுப்பும் போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டாகவே செஞ்சு அனுப்புகிறோம். நிறைய பேர் அதேமாதிரி ஸ்டாண்டாக செஞ்சு வாங்கிக்கிறாங்க. அதேமாரி நம்ம இங்கே டெலிவரி பண்ணுறோம். இல்லை அவங்களுக்கு பீஸாகவும் வேணும்னா பீஸாகவும் டெலிவரி பண்ணுறோங்க. இந்த ஸ்டாண்டு வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.